வணக்கம். இந்தியா சார்பில் விண்வெளிக்கு அனுப்பப்பட உள்ள முதல் உயிரினத்தை சுமந்து செல்ல ககன்யான் விண்கலம் தயாராகி வருகிறது. விண்வெளி உலகம் மர்மங்களால் நிறைந்துள்ளது. இந்த மர்மங்களை தீர்க்கவும் புதிதாக ஒன்றை கண்டறியவும் விஞ்ஞானிகள் பல புதிய பரிசோதனைகளை செய்து வருகின்றனர். இந்த பரிசோதனைகளில் ஒரு உயிரினத்தை விண்வெளிக்கு அனுப்புவதும் அடங்கும். அதன்படி மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டத்தில் ISRO ஈடுபட்டுள்ளது. அதற்கான முன்னோட்டமாக டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் Fruit flies எனப்படும் பழ ஈக்களை விண்வெளிக்கு அனுப்ப தயாராகி வருகின்றனர். இந்த பணி ககன்யான் 1 கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி இந்தியா சார்பில் விண்வெளிக்கு அனுப்பப்படும் முதல் உயிரினம் பழ ஈக்கள் தான். இப்போது ஏன் ஈக்கள் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்றன என்ற கேள்வி உங்கள் மனதில் எழலாம். பழ ஈக்கள் 4 குரோமோசோம் ஜோடிகளை மட்டுமே கொண்ட எளிய மரபணுக்களை கொண்டுள்ளது. அவற்றின் பண்புகள் மரபுரிமையாக எவ்வாறு பெறப்படுகிறது, அவற்றின் மரபணுக்கள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டுள்ளது மற்றும் செல்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதில் அவை மனிதர்களைப் போலவே இருக்கின்றன. மனிதர்களில் அறியப்பட்ட அனைத்து நோய்களை உண்டாக்கும் மரபணுக்களில் கிட்டத்தட்ட 75% பழ ஈக்களிலும் காணப்படுகின்றன என்று சில ஆராய்ச்சி முடிவுகள் விளக்கமளித்துள்ளது. இந்த நேரத்தில் இந்த ஈக்கள் சிறுநீரக கற்கள் அல்லது விண்வெளியில் வேறு ஏதேனும் பிரச்சனையை எதிர்கொண்டால் விண்வெளி வீரர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள இது உதவும் என்பதை விஞ்ஞானிகள் கணிக்கின்றனர். இது தொடர்பாக பேசும் ஆராய்ச்சியாளர்கள் SIRT1 மரபணுவின் அளவை மாற்றுவதன் மூலம் விண்வெளி பயணத்தின் பக்க விளைவுகளை குறைக்க முடியுமா என்பதை ஆராய்ச்சி செய்கின்றனராம். மேலும் எதிர்காலத்தில் விண்வெளி வீரர்களுக்கான புதிய மருந்துகள் மற்றும் உணவுப் பொருட்களை மேம்படுத்த முடியும் என தெரிவிக்கின்றனர். விஞ்ஞானிகள் ஈக்களை பல பாட்டில்களில் வைத்து விண்வெளிக்கு அனுப்ப உள்ளனர். அவை 2 குழுக்களாக பிரிக்க முடியும். ஒரு குழு விண்வெளிக்கு செல்லும், மற்றொரு குழு பூமியில் இருக்கும். இந்த நேரத்தில் விண்வெளியில் ஈக்களின் செயல்பாடுகள் கண்காணிக்கப்படும். இதன் மூலம் இரு குழுக்களுக்கும் இடையிலான உடல் மற்றும் மரபணு மாற்றங்கள் ஆய்வு செய்யப்படும். இந்த ஈக்களில் உள்ள SIRT1 மரபணுவை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்வார்கள். இது உடலில் வயதான செயல்முறை, வளர்சிதை மாற்றம் மற்றும் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இருப்பினும் விஞ்ஞானிகளுக்கு ஒரு சவால் என்னவென்றால் ஈக்களின் ஆயுட்காலம் 5 முதல் 60 நாட்கள் வரை ஆகும். ஆராய்ச்சியாளர்கள் இந்த பணியை இந்த காலத்திற்குள் முடிக்க வேண்டும். இதன் மூலம் கிடைக்கும் தீர்வுகளால் ககன்யான் போன்ற சிறிய பயணங்களில் உயிரியல் விளைவுகளை புரிந்து கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனால் விண்வெளி வீரர்களின் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளை ஆய்வு செய்ய முடியும் என கூறப்படுகிறது. சோதனை முயற்சியான இந்த ககன்யான் 1 விண்கலம் விரைவில் விண்வெளிக்கு செலுத்தப்பட உள்ளது. இது போன்ற முன்னோட்டங்கள் மூலம் கிடைக்கும் தரவுகளின்படி மனிதர்கள் பயணிக்க உள்ள ககன்யான் 4 விண்கலம் எந்தவித குறையுமின்றி கட்டமைக்கப்பட உள்ளது. அதன் மூலம் 2027ஆம் ஆண்டிற்குள் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் ISROவின் திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுவரை விண்வெளிக்கு சென்ற மனிதன் அல்லாத உயிரினங்களை பார்க்கலாம். 1947ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி அமெரிக்கா பழ ஈக்களை விண்வெளிக்கு அனுப்பியது. அதேபோல் 1957ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி சோவியத் யூனியன் லைகா என்ற நாயை அனுப்பியது. 1968ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் ஆமைகளை அனுப்பியது. 1970ஆம் ஆண்டு அமெரிக்கா காளை தவளைகளை அனுப்பியது. நாசா விண்வெளி அமைப்பை உருவாக்குவதற்கு முன்பே எலிகளை அமெரிக்கா விண்வெளிக்கு அனுப்பியது. அதேபோல் நுண்ணீர்ப்பு விசை மீன்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக மீன்களும் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுள்ளது.